பிரியமானவர்களே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை நம்மளால் பார்க்க முடியும், போராட்டங்களை பார்க்க முடியும், சோதனைகளை பார்க்க முடியும். யோசேப்பு இந்த எல்லா சூழ்நிலைகளுக்கு நடுவுலையும் எந்த இடத்துலையும் தன்னை பற்றி யாருக்கிட்டேயும் எதையுமே சொல்லலை. வசனம் சொல்லுது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவனுடைய பிராணன் சிறையில் அடைபட்டிருந்ததாம். சங்கீதம் நூற்றி பதினைஞ்சில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த யோசேப்பு அரியணை ஏறுற வரைக்கும், அரியணை ஏறினதுக்கு பிறகும் தன்னை குறித்து எந்த ஒரு காரியத்தையும், தனக்கு நேர்ந்த எந்த ஒரு காரியத்தையும் மற்றவர்களிடத்துல சொல்லிக்கொள்ளவே இல்லை. அது அவனுக்கும் தேவனுக்கும் மாத்திரம்தான் மறைபொருளாக இருந்தது. அதை எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது நாற்பத்தி ஓராவது அதிகாரத்தில் ஐம்பத்தி ஓராவது வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டானாம். எல்லாத்தையும் மறக்க பண்ணினார் என்று சொல்லி. இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், எல்லாத்தையும் நினைவில் வச்சுக்காதீங்க, கண்டதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கும் ஆண்டவருக்கு மாத்திரம் இருக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. தாழ்த்தி வெறுமையாக்கி காலங்கள் நிறைவேறுகிற வரையிலும், காலங்கள் கனிந்து வருகிற வரையிலும் விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறவர். தமது ஜனங்களோடும் தமது தேசத்தின் அதிபதிகளோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். நிச்சயம் உங்களை அழகு பார்ப்பார். ஆசீர்வாதமாக இருப்போம். God bless you.